அத்துடன் மிகவும் பரபரப்பான ஒரு சூழலை எட்டியிருக்கிறது இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் உள்ள நெருக்கம் என்றுதான் கணிக்க முடிகின்றது. தற்பொழுது பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள ஒரு நான்கு பகுதிகளை சார்ந்த மாவட்டங்களை சார்ந்த விவசாயிகளை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்துவதற்கான ஒரு களத்தை அங்கு இருக்கக்கூடிய மாநில அரசு எடுத்திருக்கிறது. இது போருக்கு முந்திய ஒத்திகை என்ற கருத்துகள் எடுத்து வைக்கப்படுகின்றது. அதுபோல இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு போர் நடைபெறுவதற்கான அனைத்து சூழல்களும் உருவாகிவிட்டது என்பதுதான் பெரும்பாலானவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்து. பாகிஸ்தானின் அமைச்சர் ஒருவர் அதற்கு இணைய அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகளும் இப்பொழுது அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றன. தற்பொழுது உள்ள சூழலை வைத்து பார்க்கின்ற பொழுது இன்னும் ஓரிரு நாட்களுக்குள் இந்தியா பாகிஸ்தான் மீது ஒரு அதிதீவிரமான தாக்குதலை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? இவைகள் இன்றைய பிரதான கேள்வியாக இருக்கின்றன. இந்த கேள்விக்குள் நாம் செல்ல வேண்டுமென்றால் இந்த காணொலியை நீங்கள் தெளிவாக பாருங்கள். பல விடயங்களை குறித்து நாம் பேசலாம். இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு நெருடல் ஏற்பட்டிருக்கிறது என்பதை விட திட்டமிட்டு பாகிஸ்தான் இந்தியா மீது ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறது. காஷ்மீரில் நடத்தப்பட்ட அந்த தாக்குதலில் சுமார் இருபத்தி ஏழு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். அப்படி உயிரிழந்தார்கள் என்பது கூட ஒரு தீவிரவாத தாக்குதல் என்கின்ற அடிப்படையில் அதை ஒரு தீவிரவாத தாக்குதலாக பார்க்கக்கூடிய ஒரு நிலைமையை தாண்டி நீ குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்கள் தானா என்று கேள்வியை கேட்டு அவர்களை சுட்டு கொன்ற விதமும், நாங்கள் உங்களை உயிரோடு ஏன் விடுகிறோம் என்றால் நீங்கள் போய் உங்கள் நாட்டு பிரதமரிடம் சொல்லுங்கள், அதற்காகத்தான் உங்களை விடுகிறோம் என்று சொன்ன விடயமும் உண்மையிலே அது ஒரு ஏற்புடைய செயலாக இல்லை. திட்டமிட்டு பாகிஸ்தான் இந்தியா மீது திணித்த ஒரு போருக்கான ஒரு நடவடிக்கை என்றுதான் பார்க்கப்படுகின்றது. இந்த செய்தியை கேட்டபொழுது இந்திய பிரதமர் ஒட்டுமொத்த கோபத்தின் உச்சாணிக்கு சென்றார் என்கின்ற செய்திகளை நாம் அந்த அரசியல் வட்டாரங்களில் இருந்து தெரிந்து கொள்ள முடிகின்றது. தற்பொழுது பாகிஸ்தானுக்கும் இந்தியாவிற்கும் இடையே போர் நடைபெறுவதற்கான ஒரு சூழல் அமைந்து கொண்டிருக்கிறதா என்கின்ற கேள்விகள் பலர் மனதில் எழும்பிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் போர் நடைபெறுவதற்கான அனைத்து விடயங்களையும் இந்தியா எடுக்க தொடங்கிவிட்டது என்றும், வங்காளதேஷ் பிரிவினையின் போது நடந்த தாக்குதலை விட கொடுமையான தாக்குதலை பாகிஸ்தான் மீது நடத்துவதற்கு சுமார் நூற்றி ஐம்பது இடங்களுக்கு மேல் பட்ட பகுதிகளில் ஒரே நேரத்தில் தாக்குதலை நடத்துவதற்கான களங்களை இந்தியா முனைப்புடன் எடுக்க தொடங்கிவிட்டது என்றும், அனைத்து களங்களையும் தயார் நிலையில் வையுங்கள் என்று இந்தியாவின் இராணுவம் இராணுவம் சார்ந்த களங்களுக்கு இந்திய அரசிலிருந்து கட்டளைகள் சென்றிருக்கிறது என்கின்ற விடயங்களும் பேசப்படுகின்றன. இந்த சூழலில்தான் இன்று பாகிஸ்தானின் அமைச்சர் ஒருவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து. அவர் என்ன குறிப்பிட்டிருக்கின்றார்? சிந்து நதியில் போடப்பட்டிருக்கக்கூடிய ஒப்பந்தத்தை நிறுத்துவது என்பது அல்லது அந்த ஒப்பந்தத்தை செயல்படுத்த விடாமல் தடுப்பது என்பது போருக்கான விடயமாக நாங்கள் பார்க்கிறோம். எங்களிடமும் அணு ஆயுதங்கள் நாங்கள் வாங்கி வைத்திருக்கின்றோம். அது இந்தியாவிற்காகவே நாங்கள் பிரத்யேகமாக வாங்கி வைத்திருக்கின்றோம். சுமார் நூற்றி முப்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட அணு ஆயுதங்கள் எங்களிடம் இருக்கின்றன. அந்த அணு ஆயுதங்கள் தாக்குதலில் இருந்து இந்தியா எப்படி தப்பித்துக் கொள்கிறது என்பதை பார்ப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று பாகிஸ்தானை சார்ந்த அமைச்சர் ஒருவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது ஒருபுறம் அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் தற்பொழுது இந்தியாவின் நகர்வுகள் என்ன, பாகிஸ்தானை மையப்படுத்தி இந்தியா எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய விடயங்கள் என்ன போன்றவற்றை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. த ட்ரிபியூட் என்கின்ற ஒரு பத்திரிகையில் அல்லது ஒரு ஆங்கில நாளிதழ் இணையதளத்தில் சில விடயங்கள் குறிக்கப்பட்டிருக்கின்றது. அது என்ன குறிக்கப்பட்டிருக்கின்றது என்றால், பஞ்சாப் மாநிலத்தை சார்ந்த அமிர்ஷார், தாரான், ஃபைரோஸ் போன்ற பல பகுதிகளை அங்கு இருக்கக்கூடிய மக்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தக்கூடிய களத்தை எடுப்பதற்கு மாநில அரசுக்கு மத்திய அரசு கட்டளையிட்டிருக்கிறது என்றும் அதற்கான அறிவிப்பு தெரிவிக்கப்பட்டு விட்டது என்றும் மக்களை அப்புறப்படுத்தக்கூடிய களங்கள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகளும் வருகின்றன. எப்படியாவது இந்தியா பாகிஸ்தான் மீது போர் அறிவிப்பை அறிவித்து விடும் என்கின்ற பயத்தில் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள், அதாவது படித்து அறிவு சார்ந்த களத்தில் இருக்கக்கூடியவர்கள், தங்கள் நாட்டிலிருந்து அவர்கள் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய விடயங்களை விரைவாக எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்றும், மருத்துவத்துறை ஒட்டுமொத்தமாக ஒரு தள்ளாட்டத்தில் பாகிஸ்தானில் இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். குறிப்பாக எல்லா மருத்துவமனைகளிலும் மக்கள் நீண்ட வரிசையில் நின்று மருந்துகள் வாங்குவதற்கான களங்களை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். பெரும்பாலான மருத்துவர்கள் பாகிஸ்தானை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் வருகின்றன. அதுபோல பாகிஸ்தானில் பல பொருட்கள் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்கள் என்கின்ற செய்திகள் இருக்கின்றன. தற்பொழுது இந்தியா அவைகளை தடுத்து வைத்திருக்கக்கூடிய காரணத்தினால் பல இடங்களில் பொருட்களை பெறுவதற்காக மக்கள் கூட்டம் கூட்டமாக நிற்கக்கூடிய களங்களும் அந்த பொருட்களுக்கான தட்டுப்பாட்டு விகிதாசாரங்களும் உயர்ந்து கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. இதே வேளையில் இந்தியா தற்பொழுது கடற்படை, இந்தியாவின் கடற்படை அறிவித்திருக்கக்கூடிய அறிவிப்பும், இந்தியா தற்பொழுது சோதனையை செய்யக்கூடிய ஆயுத சோதனைகள் செய்யக்கூடிய விடயங்களை கையில் எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய நகர்வுகளும், தற்பொழுது உள்ள சூழலில் பாகிஸ்தான் மீது இந்தியா தீவிரமான ஒரு தாக்குதலை நடத்துவதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு இருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. எதற்காக மத்திய அரசாங்கத்திற்கு இப்பொழுது பாகிஸ்தான் மீது இவ்வளவு கடும் சினம் ஏற்பட்டது என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. இப்போ காஷ்மீரில் நடந்த விடயம் இலகுவாக புறந்தள்ளி விட்டு செல்ல முடியாது. காரணம், சுற்றுலா பயணிகள் எப்பொழுதும் இலகுவாக செல்ல வேண்டும் என்பதற்காக அனைத்து பாதுகாப்புகளும் உள்ள ஒரு பகுதியாக அந்த பகுதி இருக்கின்றது. அந்த பகுதியில் இராணுவத்தினரைப் போல உடையணிந்து வந்து பொதுமக்களை சுட்டு வீழ்த்தி இருக்கக்கூடிய விடயம் அதிர்ச்சி தகவல்களாக இருந்தன. அங்கு எடுக்கப்பட்ட புகைப்படங்கள், அங்கு காட்டப்பட்ட அந்த காட்சிகள், இவைகள் அனைத்துமே யாரையுமே கோபம் கொள்ள செய்யக்கூடிய அல்லது கொந்தளிக்க செய்யக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. இந்த சூழலில்தான் இந்த முறை நாம் அமைதி காத்து விட்டால் தொடர்ச்சியாக பாகிஸ்தான் இந்தியா மீது சீண்டக்கூடிய ஒரு நிகழ்வை எடுத்துக்கொண்டே இருக்கும். எனவே ஒரு சரியான பதிலை சொல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இந்திய அரசாங்கம் மிக தீவிரமாக இதில் களத்தில் இறங்கி இருக்கிறது என்பதைத்தான் நாம் இங்கு எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்கின்றது. பெரும்பாலான இராணுவ வீரர்கள் அனைவருக்குமே கட்டளைகள் பறந்துவிட்டன. நீங்கள் யாரும் விடுமுறை எடுத்து செல்லக்கூடாது, விடுமுறையில் இருக்கக்கூடியவர்கள் உடனடியாக இராணுவத்தில் வந்து இணைய வேண்டும் என்கின்ற கட்டளை பறந்துவிட்டது. அதுபோல பத்திரிகையாளர்களுக்கு ஒரு செய்தி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இருபத்தி ஆறாம் தேதி இந்தியாவின் செய்தி தொடர்பு அமைச்சகத்திலிருந்து வெளியான செய்தி அது. எந்த பத்திரிகையும் எந்த ஊடகமும் எந்த இணையதளமும் எந்த வலையொலியும் இராணுவ வீரர்களின் செயல்பாடை புகைப்படம் எடுத்து வெளியிடுவதோ அல்லது அவர்கள் சார்ந்த விடயங்களை நீங்கள் காணொலிகளாக எடுத்து வெளியிடுவதோ தடை செய்யப்படுகிறது. மக்கள் இதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்ற கருத்துகள் எடுத்து வைக்கப்படுகின்றன. ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய ஒரு சிக்கலில் இருக்கிறது பாகிஸ்தான் என்றுதான் எல்லோரும் எடுத்து வைக்கின்றார்கள். மிக மிக ஒரு கொடூர தாக்குதலை நடத்துவதற்கான திட்டமிடுதலோடு இந்தியா களம் முன்னேறி கொண்டு இருக்கிறது என்பதும் இது பாகிஸ்தானுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய பாடமாக இருக்கும் என்றும் இன்னும் ஒரு சிலர் குறிப்பிடுகின்றார்கள். இன்னும் ஒரு மாதத்திற்கு மேல் பாகிஸ்தான் இருக்குமா என்கின்ற கேள்வியும் அகன்ற ஒரு இந்தியா உருவாகப் போகிறது என்கின்ற கருத்துகளும் பரவலாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. காத்திருப்போம், பல உண்மைகள் இன்னும் பேசப்படும். நன்றியுடன் இன்பா.